ராஜி, இன்னைக்கு சமையல் ஆச்சா?
ஆ சொல்லுங்கம்மா. நான் செய்யலை, இடமே புதுசாக இருக்குது தெரியல.
எங்கே இருக்கிற இன்னைக்கு?
எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஓஹோ,
அம்மா வீட்டில் என்னென்ன சமையல் வாங்க பார்க்கலாம்.
ஆ சரி காட்டுங்க.
பெரிய குக்கராக எடுத்து வச்சுருக்கோம்.
பெரிய குக்கரை எடுத்து வச்சிட்டிங்களா? ஆ சொல்லுங்கள்.
ஆமாம். ஆ சுடுது.
ஓ, ஆவி பறக்குது.
ஆமாம், இப்போதான் செஞ்சாங்க.
ஆவி பறக்க சாப்பாடா?
ஆமாம், சுட சுட சாதம்.
சுட சுட. ம்.
பாப்பாவுக்கு போட்டுடலாம்.
ஆ.
பாப்பாவுக்கு கம்மியா.
ம்.
பாப்பாவுக்கு என்ன வேணும் அடுத்தது? அடுத்தது பருப்பு குழம்பு.
ம்.
ம் ஊற்றிக்கலாமா?
ம். ஓகே.
ம். அடுத்தது கொத்தவரங்காய் பொரியல். கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பச்சை தட்டைப்பயிறு இருக்குல்ல, அது போட்டு நல்லா காரசாரமாக செஞ்சுருக்காங்க.
ம். ம். சூப்பரு. ம். அடுத்தது?
அடுத்தது ஃபைனல் டச்சா இது இது இங்கே ஒரு ஆளுக்கு பரிமாறு பரிமாறலைன்னா சண்டைக்கு வந்துடுவாங்க.
ஓ, பாப்பாவுக்கு. ம்.
ஃபைனல் டச்சா ரசம்.
ம். ரசமா?
ஆ, தக்காளி, சீரகம், வெங்காயம், பூண்டு எல்லாமே போட்டு அரைச்சி செஞ்சுருக்காங்க.
ம். ம்.
சாப்பிட்டு பார்த்தரலாமா?
ஆ சாப்பிடுங்க.
ம், இங்கே ஒரு ஆள் ரசம் கேட்குது. ஆ
பாப்பா சாப்பிட்றியா? ஆ சாப்பிடு.
சுடுதுடா, அதுக்கு
வெயிட் பண்ணி சாப்பிடு, சுடுது.
நல்லா சுடுது.
ம்.
ம்,
எப்படி இருக்குது அம்மா வீட்டு சமையல்?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா?
வாங்க சாப்பிடலாம்.
ஓகே, thank you, bye.
bye.